திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 55வது திருப்பதிகம் திருப்பூந்தராய். திருமுறை 2 முதல் பதிகம், 1வது பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த பதிகம் ரொம்ப அற்புதமான பதிகம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, சுவாமியுடைய அந்த பாம்பும் மதியும் சேர்த்து வைத்ததுக்கான காரணம், அதே மாதிரி ஐராவணம்லாம் இருக்கும்போது நீ ஏன்பா காளையப்பர் மேல வர, அதுக்கான காரணம், அதே மாதிரி உமையோடு கூடி நீ மாதோர் பாகனா இருக்கிறதுக்கான காரணம், காமனை பொடி செய்த காரணம், வெள்ளம் திருச்சடையில கங்கை வைத்த காரணம், இதெல்லாம் என்ன காரணம் சொல்லுப்பா அப்படிங்கிற விதமா ரொம்ப அருமையா பாடியிருக்காங்க. இந்த 11 பாடலும் தேனு, ரொம்ப நுட்பமான பாட்டு திருச்சிற்றம்பலம். செந்நெல்லம் கழனி பழனத்தயலே, நல்ல கழனி பழம் ரெண்டுமே வயல், நல்ல செந்நெல் விளையக்கூடிய நல்ல வளமான பூமி சீர்காழி. இந்த வினா உரைன்னு இந்த பதிகத்தை சொல்லுவாங்க. வினாவும் உரையுமா சொல்றார் சாமி. பூந்தராய்ங்கிறது சீர்காழியினுடைய 12 பேரிலே ஒரு பெயர். செழும் புன்னை வெண்கிளியில் பவளம் புரை பூந்தராய், நல்லா எப்படிப்பட்ட புன்னையும் பவளம் போன்ற அந்த அற்புதமான பார்க்கிறதற்கு வெள்ளை துணியில பவளம் இருந்தா எப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா. அதில் வயல் சூழ்ந்த இடம், அதில் புன்னையுடைய வெண்மையான மலர்கள் இப்படி அழகா இருக்கக்கூடிய புரைந்து இருக்கக்கூடிய பூந்தராய். துண்ணி நல் இமையோர், இமையவர்களை சேர்ந்து நெருங்கி முடி தோய அவங்களுடைய தலையினுடைய திருமுடி கிரீடமெல்லாம் அவங்க தலையெல்லாம் தோயும்படியாக எங்க அவங்க தலையை வைத்திருக்காங்கன்னா சுவாமியுடைய திருவடி வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட திருவடி உடைய வீடே கழலீர், அவருடைய தலையால் வணங்கக்கூடிய திருவடியுடைய பெருமானே சொலீர், சொல்லுங்க. என்ன கேட்கிறாரு? மின்னு செஞ்சடையில் பிறை பாம்புடன் வைத்ததே. அதுக்கு என்ன விவரம் சாமி? செஞ்சடையில வந்து பிறையும் பாம்பும் நிலவும் பாம்பையும் வைத்திருக்கு. ஏன்னா இது இரண்டுமே ராகுக்கு அந்த பாம்பும் மதியும் இரண்டும் ஒன்றுக்கொன்று சண்டையிடும். அதான் பாம்பும் மதியும் பகை தீர்த்து உடன் வைத்த பண்பா போற்றி அப்பர் பெருமான் பாடியிருக்கார் அல்லவா? அது என்ன காரணம்னா, இப்ப ரெண்டு பேரும் ஓயாம சண்டை போட்டு இருப்போம். அவரை விட மேலான ஒருத்தர்கிட்ட போகும்போது ரெண்டு பேர் போகும்போது அமைதியா போவாங்க. அது போல என்ன காரணம், சுவாமி நன்றே உடையவர். அவர்கிட்ட போனவொடனே இவங்க கிட்ட உடைய தீதெல்லாம் விலகிது, கெட்ட குணம் இங்க விலகின உடனே அவங்க எல்லாம் நட்பாயிடுறாங்க. அது என்ன காரணம்? அது போல அன்பே சிவம். சுவாமிகிட்ட வரும்போது வரும்போது நம்ம இடத்திலிருந்து விலகக்கூடிய மிகப்பெரியது என்ன? வெறுப்பு. ஒரு அன்பு மயமா இருக்கக்கூடிய நிலை நமக்கு வந்துடணும், வரும். அது வர வர வரதான் அப்பாவிடத்துல நம்ம நெருங்கிக்கிட்டு இருக்கோங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுதான் ஐயா சொல்ற. இதெல்லாம் வந்து காரணம் வச்சிருக்கிறது. காரணம் என்னன்னா, அவரிடத்துல போகும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய விலை மதிப்பில்லாத ஒரு பலன் என்னன்னு சொன்னா அன்பு வடிவமாக நாம் மாறுதல். அதற்காக தான் அதை ஒரு தத்துவமா வைத்திருக்கார். எட்டு தென் திரை ஏறிய சங்கினொடு இப்பிகள், நல்ல இடம்புரி வலம்புரி சங்குகள் எல்லாம் வந்து தெளிந்த அலை வீசக்கூடிய அந்த கடலிலிருந்து கரை சேர்க்கக்கூடிய பொன் திகழ் கமல பழனம் புகு பூந்தராய், அப்படியே நெல் கதிர்கள் விளைந்திருக்கக்கூடிய அருமையான பொன் போல இருக்கக்கூடிய நெல்கள் விளையக்கூடிய வயலிலே தாமரையும் இருக்குது. அப்படிப்பட்ட பூந்தராய், வளவான ஊரான பூந்தராயிலே சுற்றி நல் இமையோர் தொழு, எங்கு பார்த்தாலும் சுற்றி இமையோர்கள் வழிபட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பொன் கழலீர் பொன்னார் திருவடி உடைய பெருமானே சொல்லீர், சொல்லுங்க. பெற்றம் ஏறுதல் பெற்றுமையோர் பெருமான் ஈரே, இது என்ன தன்மை உனக்கு? காளையப்பர் மேல அப்படியே ஸ்லோவா வந்து என்ன காரணம்பா அப்படின்னு கேட்கிறேன். பெருமான் சொல்றாரு இல்லையா, திருவாரூர் பகுதியில் ஐராவணம் ஏறாது ஆரூர் ஆனேர் ஏறி அமரர் நாடு ஆளாது ஆரூர் ஆண்டே என் ஐராவணமே என் அம்மானே உன்னை அருட்கண்ணால் நோக்காதார் அல்லாதாரே. இது மாதிரி சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு என்ன பண்றாருங்க, அந்த ஐராவணம் யானையை அனுப்புறார். அது 1000 தந்த உடைய யானை, சாதாரண ஐராவணம் இல்லை, ஸ்பெஷலா அனுப்புறார் நம்ம அப்பா சுந்தரர். ஆனா அவர் காளையப்பர் மேல வந்துட்டு இருக்கு. என்னப்பா காரணம்? அதுதாங்க சிறப்பு. என்னன்னா நம்ம எளிமையா வாழணும், எளிமையா வாழ. பெரியவங்க பாருங்க, சைவத்துல பல கோடி அடியவனுக்கு தெரிஞ்சவங்க, ஐயோ அவருக்கு ஒரு இடுப்புல துணி கட்டி ஒரு கதை சட்டையை போட்டு வந்து நிற்பார். ஒண்ணுமே இல்லாத பக்கத்துல அப்படியே நின்றுகிட்டு இருக்கும். நெல் விளைஞ்சது பணிவா இருக்கும். அது எவ்வளவு புகழ், எவ்வளவு இதெல்லாம் தூக்கி குப்பையை போட்டு அப்பனுக்கு மேல இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, பணிவா இருக்கிறார். அவரே எவ்வளவு பெரியவரே, அவ்வளவு பணிவா இருக்கிறாரு, அவ்வளவு எளிமையா வராருன்னு சொன்னா நம்ம அவர் பிள்ளைங்க எப்படி இருக்கணும்? அந்த பந்தா காட்டக்கூடாது. சுருக்கமா சொல்ல போனா புரிஞ்சுக்கிறதுக்காக, நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சிம்பாலிக்கா தலைவர் அப்படி வராரு. அடுத்து மூணாவது பாட்டு. சங்கு செம்பவளத்திரள் முத்து, பவளம் வருது, சங்கு வருது, முத்து வருது கடல்ல, இந்த சீர்காழி கடல்ல. அவை தம் கொடு பொங்கு தென் திரை வந்து அலைக்கும், அதில் பொங்கி வரக்கூடிய தெளிந்த அலைகள் எல்லாம் வந்து சேர்க்கிறார்கள் எல்லாம். அப்படிப்பட்ட புனல் கடல் உடைய பூந்தராய். துங்கமால் களிற்றின் உரி போர்த்து, உயர்ந்த பிரம்மாண்டமான அந்த மா களிர் யானையுடைய உரியை போர்த்து வந்தீர். இந்த யானையை தோலை பிடிச்சிட்டு இழுத்து போத்திக்கிட்டியப்பா, அதாவது ஆணவம், உயிர்மேலுடைய ஆணவத்தை உரித்தல் தான் அது செய்யறார். அதான் நம்ம சிம்பாலிக தத்துவமா சொல்றார்.
சொல்லீர். என்ன சொல்லணும், எனக்கு ஒன்று டவுட் இருக்கு. என்னன்னு, மங்கை பங்கமும் அங்கத்தொரு ஒன்றியமான்பதே. ஏன்பா இந்த உமையை ஒரு பாகமாவே நீ கொடுத்து மாதோர் பாகனா இருக்கிற காரணம் என்னப்பா? யானையை உரித்தது ஆணவத்தை உரி நீக்குவதற்கு, மங்கையோர் பாங்கா வருது இந்த அந்த உலகத்தில் உள்ள உயிர்களை எல்லாம் முதல்ல போகம் போகம் பண்றாரப்பா. ஏன் இந்த உடலோடு கூடி இன்பம் துய்த்தல் செய்கிறாருன்னு சொன்னா அதான் இச்சா கிரியா ஞானம். அதுல இருந்து விடுபடுவதற்காக மேலெழுக்கு செய்தல். அந்த போகத்தை கொடுத்துதான் யோகத்தை கொடுக்கிறார் சாமி. அதுதான் மறைப்பாற்றல் கொடுத்து அந்த மறைப்பாற்றலே திருவருள் ஆற்றலாக மாறுது. அதுதான் ரொம்ப அற்புதமாப்பா சிவபெருமான். அதுதான் இந்த மறைப்பாற்றல். இந்த உமையோடு பாகனா மகேஸ்வரரும் அப்படி சதாசிவமா இருக்கிற மகேஸ்வரமா இறங்குறார். அப்ப இரண்டு பேர் ரெண்டாயிடுறாங்க, அருள் சக்தி ஆகிறார். அப்போ உயிர்கள் எல்லாம் தழைக்குது. இதுதான் காரணம். தழைப்பது எதற்குன்னா அதுலேயே நின்று போறதற்கல்ல, அது ஒடுக்கத்துக்கு வரணும். பிறப்பு கொடுத்து பிறப்பின் புண்மையை உணர்த்தி பெருமான் திருவடி கொடுக்கிறார். அதுதான் இந்த மாதவர் பாகனா வச்சிருக்கார் சாமி. சேம வல் மதில், நல்ல அருமையான மதில்னா சேமம்னா காவல், காவலுக்கு பெரிய உயர்ந்த மதில்கள் சூழ்ந்த பொன்னணி மாளிகை. எல்லாம் வீடுகள்லாம் பெரிய பெரிய மாளிகைங்க, அப்படி பொண்ணு போல ஜொலிக்குது. சேம் உயர் விண்ணு உயர்ந்திருக்கான் அந்த வீடுகள் எல்லாம். பூ மனம் கமலும் பொழில் சூழ் பூந்தராய், நல்லா பூக்களுடைய மனம் சூழ்ந்த பொழில் சோலை சூழ்ந்த பூந்தராய்ங்கிற இந்த ஊர்ல சோமனும் அறவும் தொடர் செஞ்சடையீர், இந்த பாம்பும் நிலவும் வைத்திருக்கிற பெருமானே சொல்லீர். சொல்லுங்க சுவாமி, என்ன சொல்லணும்ப்பா, சொல்றாப்பா அப்படின்னு கேட்கிறார் ஞானசம்பந்தர் சிவபெருமான். அப்ப சொல்றார், காமன் வெண்பொடியாக கடைக்கண் சிவந்ததே. கண்ணை பார்த்து காமன் அப்படியே எரிஞ்சுட்டானப்பா, யாரு? மன்மதன்னு. அது என்னப்பா காரணம்? இதுதான் ரொம்ப ரொம்ப அற்புதமான பாயிண்ட், நமக்கெல்லாம் தேவையான பாயிண்ட். புத்தியை சிதற விடக்கூடாது. அதுதான் அப்பா சொல்றார். சாமி வந்து சாமி கிட்ட நெருங்க நெருங்க யாரு காலி, அந்த உலக போகம் காலி. அப்படியே நெருங்க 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 இச்சைகள் எல்லாம் தாண்டி நம்ம விட்டுட்டு ஒண்ணுமே இல்லாத வெறும் வத்தி போன எலும்பு, நாய் பெற்ற எலும்பு, அதுல ஒண்ணுமே இல்லை. அது நாக்க பல்லுல கடிச்சா அதுல வர ரத்தத்தை இது ருசிச்சு ஒரு எலும்பை கடிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஒண்ணுமே உதவிக்கு இல்லாத உலகத்தை பிடிச்சி கடிச்சுக்கிட்டு இருக்கோமே, அது துப்புங்கடா. அதைத்தான் நம்ம சிவபெருமான் கருணையால அது கொஞ்சம் கொஞ்சமா யாதனின் யாதனின் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா நீங்கி போயிடும்.
சுவாமி மேல அன்பு வர வர எது நீங்கும்னா இந்த மன்மதனுடைய அந்த காம இச்சைகள்லாம் நீங்கும். எல்லாமே அதுதான், எல்லாம் அடங்கும். இச்சைங்கிறதுல எல்லாத்துலையும் அடங்கும். அதுக்கு தான் சிம்பாலிக்கா சொல்றேன். சுவாமியை பார்க்க பார்க்க அப்படியே கண்கள் வந்து எம்பெருமானையும் நினைக்க நினைக்க நம்ம மறந்து எல்லா உபகால தூரத்துக்கு போயிடும். திரும்பி கூட நம்மளால் பார்க்க முடியாது இந்த வாழ்க்கையை, நம்ம வாழ்ந்த கடந்த காலத்தை அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் ஆயிடும். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்ன, அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான், திரும்பக்கூடாது. சாமிகிட்ட வாங்காத ஒன்று இருக்கணும், என்னது? பின்வாங்குதல் கூடாது. அடுத்து அஞ்சாவது பாட்டு வந்துட்டோம். பள்ளம் மீன்கிரை தேர்ந்துடலும் பகுவாயன. இந்த பள்ளத்துல எல்லாம் மீன் நிறைய இருக்குமா. அது என்ன பண்ணணும்னா அந்த வாயில லபக்கு லபக்குன்னு அந்த நாரைகள், அதான் புல்லுன நாரைகள், அவைகள் நாள்தோறும் அங்க இருந்து அந்த மீனை சாப்பிட்றதே அதுக்கு வேலை. சேர் பொழில் சூழ் தரு பூந்தராய், அந்த மீனை சாப்பிடக்கூடிய பெரிய வாயுடைய நாரைகள் வாழக்கூடிய அந்த சோலைகள் சூழ்ந்த பூந்தராய். துள்ளும் மான் மறி ஏந்திய சங்கையினீர். நல்ல அந்த ஆணவம் அப்படியே குதிக்குது பாருங்க நம்முடைய உள்ளம் அந்த ஆசையில. அது போய் இம்மானு அம்மான காட்டுது. அதான் சாமி சொல்ற. அப்ப அந்த துள்ளக்கூடிய அந்த மான்குட்டியை கையில் ஏந்தி கொண்டிருக்கிற பெருமானே, சொல்லுங்க, என்ன காரணத்துக்காக வெள்ள நீர் ஒரு சடை வைத்த வியப்பது? சும்மா கங்கையெல்லாம் பல சடையெல்லாம் சாமி தாங்குற, ஒரு சடையில தான் தாங்கினார். இது பல இடத்துல ஞானசம்பந்தர் சொல்றார். நோட் the point. பெருகி வர கங்கையே பூமியை ரெண்டா பிளக்கிறத ஒரே ஒரு சடை. ஒரு பதிவு சொல்றாரு, சடை இன்னும் கூட ஆடலையா, ஒரு கொஞ்சம் கூட ஆசையில்லை. என்னப்பா சடையே ஒரு ஆண்ட முடியாது, ஒரு சின்ன கூட அவர் நகர்த்த முடியலன்னா அது எப்படியாப்பட்ட ஒரு மகாபரநாதர். நம்ம அவர் சிவாயநமன் சாதாரணமாக சொல்லி கூப்பிட்டு போயிடுறோமே. இப்போ நம்ம எவ்வளோ பெரிய ஆளுங்க நம்ம சிவபெருமானே அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக இருக்கலாம். அந்த வியாபாரி கங்கையை சடையை வச்சுருக்கிற எனக்கு ஒரே வெப்பா இருக்க அப்படின்னு கேட்கிறார். அதுதான் என்ன காரணம் அப்படின்னா, மும்மலம் கழுவ, கழுமலம்னால என்னன்னா மலங்களை கழுவுதல். அந்த கழுவுதலை தான் நம்ம அப்பா செய்யறார். கொஞ்சம் எப்படி தாய் தன் தலைமையில நீர் எடுத்து வந்து உடலின் மலத்தை கழுவுனாலோ அதுபோல் தாயும் மாணவார் உயிரினுடைய மலத்தை கழுவுவதற்குத்தான் நம் திருச்சடையில் நீரை ஏற்றார். அது ஒரு தத்துவம். அது உண்மையிலே பகீரதனுடைய முயற்சியில் அவருடைய கங்கையை பூமிக்கு வரும்படியை செய்து அச்சடையிலே தாங்கி மெதுவாக பூமியை காத்தாரு. இதுல தத்துவமும் இதுல அடங்கியிருக்கு. இதுதான் அது. மாது இலங்கிய மங்கை ஆட, மங்கையர்களெல்லாம் நல்லா டான்ஸ் எல்லாம் நாட்டியமாட. மருங்கு எலாம் போதில் அம் கமலம் மதுவார் புனல் பூந்தராய், எல்லாம் மலர் தாமரை மலர்களெல்லாம் பூத்து தேனெல்லாம் அழகா நிறைந்திருக்கக்கூடிய அந்த போது மலர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய பூந்தராய். சோதியம் சுடர்மேனி வெந்நீர் அணிவீர், நல்ல உடம்புல திருநீர் பூசிட்டு இருக்கிற பெருமானே சொல்லுங்கோ சொல்லீர். காதிலம் குலை வெண் சங்கு வெண்தோடுடன் ஐத்ததே. அப்பா ஒரு பக்கம் குலை அணிஞ்சுக்கிறீங்க, ஒரு பக்கம் தோடு அணிஞ்சுக்கிறீங்க, என்ன காரணம் சுவாமி இது? அதான் மாதோர் பாகனாக இருக்காரப்பா, அதுதான் தோடுடைய செவியன் குலையன். அதுலயே பதியத்திலேயே இப்ப செவியன் குலையன் அந்த பதியம் அருமையான பதியம். ஆக என்ன காரணம்? சுவாமியும் அந்த உமையோடு அருளும் தானுமாக இருக்கக்கூடிய அமைப்பு அர்த்தநாரியாக இருக்கிறது. அதுதான் சுவாமி ஆணாகி பெண்ணாகி நின்றானவன், இவை இரண்டுமாகி இந்த உலகத்தை இயக்கம் செய்வதற்காக இவ்வாறு செய்தான் இருந்தார். எட்டாவது பாட்டு. வருக்க மார்தரு வான் கடுவனோடு மந்திகள். கடுவன்னா ஆண் குரங்கு, மந்தினா பெண் குரங்கு. வர்க்கம்னா இனம். எப்படிப்பட்டதெல்லாம் சொல்லக்கூடிய வான் அப்படியே பாஞ்சு பாஞ்சு இருக்கக்கூடிய அந்த இவை இரண்டும். தருக்கொள் சோலை தரும் அவைகளெல்லாம் இந்த சோலைகளை தங்கி கனி மாந்திய பூந்தராய் அப்படியே வயிறார கனிகளை எல்லாம் உண்டு மகிழுமா. எல்லாம் சொல்லும்போது ரொம்ப அற்புதமான ஒரு வரி ஞாபகம் வரும். நம்ம அவிநாசி பதிகம். மந்தி கடுவனுக்கு உண்பலம் வேண்டி மலைபுறம் சந்திகள் தோறும் சலம் புஷ்பம் இட்டு வழிபட புந்தி உறைவாய் புக்கொளியூர் அவிநாசியே நந்திவனை வேண்டிக் கொள்வேன் நரகம் புகாமையே. இந்த பெண் குரங்குலாம் ஆண் குரங்கு பழம் வேணுங்கிறதுக்காக சுவாமியை பூசை பண்ண சந்திகள் தோறும் பூசை பண்ணுதான். இப்ப இதெல்லாம் சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்றாரே, இங்க பாருங்க, இங்க இந்த பக்கம் மந்தி கடுவனோன்னு அந்த ஞாபகம் வந்துச்சு. துறக்கும் மால் விடை மேல் வருவீர். அப்படிப்பட்ட ஆற்றல் அடல் விடை வரக்கூடிய பெருமானே சொல்லி என்று சொல்லுங்க. அரக்கன் ஆற்றல் அளித்து அருள் ஆக்கிய ஆக்கமே. எதற்குப்பா செய்தீங்க? அரக்கனை அடர்த்தீங்க, அப்புறம் அவருக்கு எல்லாம் அருள் எல்லாம் வாழ் கொடுத்தீர், தேர் கொடுத்தீர், நாமம் கொடுத்தீர், இதெல்லாம் என்ன காரணம் சாமி சொல்லுங்க. அதான்பா கருணை. ஒருத்தல் எதற்காக செய்வது என்று சொல்ல, வாத்தியார் அடிக்கிறாருன்னா வாத்தியார் பைத்தியமா பிடிச்சி போச்சு நம்மளை அடிக்கிறதுக்கு. நம்மை என் குருநாதர் அப்படியே அழுதுவார். அவங்க குருநாதரை சொன்ன உடனே அவர் அழுதுவார்.
நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவங்க இப்படி கஷ்டப்பட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அழுவார். அப்ப சுவாமி வந்து இப்படி நல்ல ஆசிரியர், அதை எப்ப கண்டிச்சு திருத்தும் போது அப்படி திருத்துவாரு. அதற்கப்புறம் அப்படி தண்டனையோட விடுறதில்லை, அந்த அருளையும் செய்தார். அதுதான் நல்ல ஆசிரியர் நம்ம அப்பா சிவபெருமான். அதுக்கு தான் இதை செய்கிறார். அதை தண்டிக்கும் போது பிள்ளைகளை கண்டிக்கணும், அவங்களுக்கு நல்லா வளம் பண்ணும்போது நல்லா மகிழ்ச்சியா செய்யணும். அப்ப அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும், சரி நம்ம அப்பா செய்யறது கரெக்டாக தான் செய்யறாரு நம்ம அப்பா நமக்கு. அப்ப எல்லாம் ஒரு வண்டி. இதை மாதிரி அப்பாவும் சிவபெருமான் மாதிரி எல்லா அப்பாவும் இருந்தாங்கன்னா நாடு நல்லா இருக்குமே. அது எங்க எல்லாம் செல்லம் கொடுத்து கொடுத்து பாழாக்கி விட்டுறோமே, அதான் கஷ்டம். அடுத்தது 9வது பாட்டு. வரிகொள் செங்கையல் பாய் புனல் சூழ்ந்த மருங்கலாம். எங்க பார்த்தாலும் ஒரே மீன்களும் பாயக்கூடிய அந்த புனலும் இப்படி சூழ்ந்தும் எங்கு நிறைஞ்சிருக்கக்கூடிய புருசை நீடுயர் மாடம் இலாவிய பூந்தராய். மாடம்னா வீடு, புருசைனா அந்த அரணு. அவ்வளவு உயரமான வீடுகளும் அரணுங்களும் இருக்கக்கூடிய பூந்தராய்ங்கிற இந்த பதியில சுருதி பாடிய பன்னியல் தூமொழியேர். அங்க இருக்கக்கூடியவங்க எப்ப பாத்தீங்கன்னா வேதங்களும் பாராயணமும் பன்னிசையில திருமுறையும் இப்படியே பாடிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட மொழியர் சிவபெருமான் வந்து இந்த வேத மொழியர் இதையெல்லாம் அப்பாதான் தோணணும்னு சொல்றார். அதை பார்த்து அவங்களும் பாட சுவாமியும் தன் திருவாயால இதெல்லாம் மொழிந்து இருக்கக்கூடிய பெருமானே சொல்லி கரிய மாலையன் மேலி உமை காண்டிலாமையே. அப்பா இந்த கருப்பா இருக்கக்கூடிய திருமாலும் பிரம்மனும் உன்னை தேடி அவங்களால காண முடியலையே, அதுக்கு காரணம் என்னப்பா? ஒரே வார்த்தையில சொல்லிடலாமே, நான் காண்பேன். அந்த நான் காண முடியாம போயிடுச்சு. கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தேன். பெருமான் காட்டாம யாரால பார்க்க முடியும்? பணி வேணும் அல்லவா? அதுதான் நான் காண்பேன். அந்த நான் போனால் நான் போவேன். அது அருமையான ஒரு கதை. அது எல்லாரும் நான் போறேன் நான் போறேன்றான். ஒரு பையன் மட்டும் கெட்டிக்காரன், நான் போனால் போவேன். டேய் இவங்கெல்லாம் போக மாட்டாங்க, நான் மட்டும் போவேன்னு எப்படா நீ இப்ப சொல்ற? நான் போனால் போவேன். இந்த நான் எனக்கு போயிடுச்சு, நான் போவேன் சாமிகிட்ட. இந்த நான் போகணுமே, நான் போனால் நான் போவேன்னு சொன்னா போச்சு. நான் போனால் போவேன், நான் போகணுமே, நான் தான் செய்தேன், நான் தான் செய்தேன், நான் தான் செய்தேன்னு இதுக்கு ஒவ்வொரு விஷயம் சின்ன விஷயம் செய்யறது கூட அது இப்போ ஒரு 20 பேர்ட்ட சொல்லி முடிச்சிடுறாங்க. அந்த 20 பேர் 1000 பேருக்கு போகுது. கடைசியில பாத்தீங்கன்னா எல்லாம் என்னன்னா வெறும் பப்ளிசிட்டி பண்றாங்கன்னு சொல்லி அவன் பேர் தான் வரப்போகுது. அது தெரியாம இவன் புகழ்ந்துகிட்டு இருக்கான் இவனையே.
வண்டலம் கழனி மடைவாழைகள் பாய் புனல், நல்ல வளமான வண்டல் மண், அதாவது நம்ம கர்நாடகால இருந்து வருது பாருங்க, கருநாடுன்னா அந்த கரிய மண். அந்த மண்ணை எடுத்துட்டு அப்படியே காவிரி என்ன பண்ற அம்மா கொண்டு வந்து தஞ்சை வளநாட்டை தாயாக்கி அப்படியே மொத்த மண்ணையும் விரித்து சல்லி வளப்பாக்கக்கூடிய அந்த வண்டல் நிறைந்த இந்த பூமி சீர்காழி பதியிலே மடை வாழைகள் பாய், நல்ல நீர்கள் தேய்க்கக்கூடிய மடைகளும் அதிலே வாழை மீன்களும் பாயக்கூடிய நீர்நிலைகளும், புண்டரீகம் மலர்ந்து இந்த தாமரைகள் எல்லாம் மலர்ந்து மது தரு பூந்தராய் தேன சொரியக்கூடிய அந்த பூந்தராயில தொண்டர் வந்து அறிவோற்றி செய் தொல் கடலீர். தொண்டர்கள் எப்போதும் பல காலப்பழமைக்கு பழமையானவர்கள் தொண்டர்கள், நீ அதற்கு முந்தைய இருக்கிறியப்பா, இந்த திருவடி அதற்கு நீ ஆதி அந்தமும் இல்லாதவனாச்சப்பா பெருமானே. தொண்டர்கள் வந்து இப்படி போற்றி செய்யக்கூடிய பல அடியார்கள் கூடக்கூடிய திருவடியுடைய பெருமானே சொல்லுங்கோ, நான் கேட்கிற கேள்விக்கு சொல்லப்பா சிவபெருமான். குண்டர் சாக்கியர் கூறியதாம் குறியின்மையே. அது என்னப்பா இது, இவங்க ரெண்டு பேரும் குண்டர்களும் சாக்கியர்களும் இந்த கூறியதெல்லாம் நீ ஒரு பொருட்படுத்தாமே இருக்கிய, அந்த சொல்லுகளை எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்றது இல்லையே நீ, அது என்னப்பா காரணம்? இதுதான் விஷயமே. என்னன்னா, நம்ம தெளிவில்லாத விஷயங்களை போய் தெரிஞ்சுக்கணும்னு போகும்போது தான் நம்ம தெளிவில்லாம போயிடுவோம். காணாதார் காட்டுவான் தான் காணான், காண்பானாம் தான் கண்டவாறு. திருக்குறள் அருமையான குறள். நீங்க ஏதோ ஒரு புதிய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இதை போய் நான் ஒருத்தங்கிட்ட திணிச்சிக்கின்னா அவங்ககிட்ட இருக்கக்கூடிய தீய செயல்களும் தீய விஷயங்கள் தான் உங்கள்கிட்ட ஒட்டுமே, உங்களுடைய விஷயம் நல்ல விஷயம் போய் அவனுக்கு ஒட்டாது. அதனால இந்த உலகத்தை நம்மளால திருத்தவோ ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனா தன்னுள் இறைவன் இருந்து இதை செய்யறான்னு நான் ஒரு ஸ்பீக்கர் செட்டு தான்ப்பா, என்னால ஒன்றும் ஆகாது, சத்தியமா உண்மையாலே ஒன்றும் ஆகாது. ஏன்னா வள்ளலார சொல்றார், கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு சொல்றார். யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனா சிவம் கேட்க வைக்கும். சிவத்துக்கு மட்டும்தான் உயிருக்கு உயிராக இருக்கிற தன்மை இல்லாதனால உயிரை தன்மையப்படுத்தி உயர்நிலை கொண்டு போற சக்தி அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்க ஏன் இப்படி இல்லை, இவங்க ஏன் அப்படி இருக்காங்க, நான் ஏன் இப்படி இருக்கேன்னா, நீ அவங்களோட கேவலமா இருந்தது உனக்கு தெரியுமானா தெரியாது. ஆனா உண்மையா தான். ஆனா அவர் தான் தாயா இருந்து வளர்த்தனை போற்றி, அதுதான் பணி. இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம உலகத்தை நினைச்சு கவலையே பட மாட்டோம். சத்தியம் சர்வேஸ்வரன் இல்லாத இந்த உலகம் இயங்காது. அவன் தான் எல்லாத்தையும் இயக்கிறான், எல்லாரையும் நல்வழிப்படுத்துவாரு. இந்த ஒரு நிலை தான் நம்ம வரணும். அதைத்தான் சொல்றார் சுவாமி, இப்படி இப்படிலாம் இருக்காங்களே அவங்க எல்லாத்தையும் நீ புரியத்துன்னா அதுதான் அப்பாவுடைய தன்மை. அப்பா எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்றார். அவங்களையெல்லாம் ஒரு கால எல்லையில சைவராக்கி மிகப்பெரிய ஜீனியஸ் ஆக்குறார். அதான் சுவாமி செய்யறார். 11வது பாட்டு பதிகம் நிறைவாகுது.
மகரவார் கடல் வந்தனவும் மணல் காணல் வாய். மகரம்னா சுறாமி, அது அப்படியே இருக்கக்கூடிய கடல், அப்போ பயமா இருக்கு. அந்த சீர்காழியினுடைய கடல் வந்து அணவும் அப்படியே வந்து அலை மோதி இருக்கக்கூடிய மணல் காணல் வாய், நல்ல கடற்கரை மணல்கள் நிறைந்த அந்த காணல் கடற்கரையோடு இருக்கக்கூடிய புகழி சீர்காழி திருப்புகழி அந்த 12 பேர்ல ஒன்று. ஞான சம்பந்தன், அங்க இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தன் எழில் நீர் பூந்தராய் பகவனாரை, பகவன் பரமன் பரமேஸ்வரன் திருவுடையார்னு அர்த்தம். எல்லாருக்கும் மேல பெருமான். பரவு சொல் போற்றி சொன்ன மாலை பத்தும் வல்லார். இந்த 10 பாட்டை படிங்க, படித்து வல்லமை ஆகுங்க, அவங்களுக்கு என்னப்பா கிடைக்கும்? அகல்வர் தீவினை, முதல்ல தீவினையிலிருந்து நீங்களும் சிவசிவ என்றிட தீவினை மாளும். சிவசிவ என்று சொன்னாலே தீவினை போயிடுமே. அதுதான் சொல்றார், அகல்வர் தீவினை, தீவினையிலிருந்து நீங்கி நல்வினையோடு உடன் ஆவரே, சிவபெருமானுடன் ஆவாருன்னா சிவபெருமானோடு சேர்ந்துருவாங்க. எப்படி ஒரு அருமையான பதிகம் வந்து இந்த ஒரு பதிகம் ஒன்று போதும் இந்த உயிர் இறைவன் அடையிறது, வேற ஒண்ணுமே அந்த மாதிரி பதிகம் இது. இந்த பதிகத்தை நல்லா பாராயணம் பண்ணுங்க. சிவாயநம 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 சிவாயநம.